swiss Tamil TV உறவுகள் அனைவருக்கும் மீண்டும் ஒரு முறை இனிமையான வணக்கங்கள். மற்றும் ஒரு எபிசோட்ல சந்திக்கிறதுல பெருமகிழ்ச்சி. சுவிட்சர்லாந்துல வேலை தர்றது எப்படி, என்னென்ன வழிமுறைகள் இருக்கு, என்னென்ன படிமுறையெல்லாம் பின்பற்றலாம், எப்படி விண்ணப்பிக்கலாம் என்ற தொடர்பாக தெளிவான விளக்கங்களை பகுதி ஒன்று, பகுதி இரண்டுல உங்களுக்காக வீடியோ மூலமா தந்திருந்தோம். இது பகுதி மூன்று, அதனுடைய தொடர்ச்சியாக இருக்க போது வேறு என்னெல்லாம் பின்பற்றி நம்ம சிறந்த வழிகளை நம்மளுடைய குவாலிஃபிகேஷனுக்கு ஏற்ற மாதிரி தேர்ந்தெடுக்கலாம் என்பது சம்பந்தமாக இந்த வீடியோ உங்களுக்கான சிறப்பான தகவலா இருக்க போது. வாங்க எபிசோடுக்கு போகலாம். இந்த பகுதியில வேலைக்கான விண்ணப்பங்களை வேறு எங்க எந்த வழிமுறைகளை அனுப்பலாம் அல்லது சமர்ப்பிக்கலாம் என்பது தொடர்பா நாங்க தரப்போறோம். சுவிட்சர்லாந்துல தகுதியான வேலையை பெற்றுக் கொள்றதுக்கு இன்னும் என்ன வழிமுறையெல்லாம் இருக்கிறத நீங்க தெரிஞ்சு கொள்ளணுமா? ஆவலா இருப்பீங்க. தொடர்ச்சியா ஸ்கிப் பண்ணாம வீடியோ பாருங்க. வேலைக்கு விண்ணப்பிக்கிறது. ஆமாங்க, நீங்க விரும்புற வேலைக்கு உங்களுடைய விண்ணப்பம் அதோட கவர் கடிதத்தை தனி பயனாக்கினதுக்கு அப்புறமா பதவிக்கு விண்ணப்பிக்க பின்பற்ற வேண்டிய சில பொதுவான படிமுறைகளை இப்போ நாங்க தரப்போறோம். வேலை இடுகையை மதிப்பாய்வு செய்யணும். உங்க விண்ணப்பத்தை சமர்ப்பிக்கிறதுக்கு முன்னாடி வேலை தேவைகள் அதோட விண்ணப்ப செயல்முறையை புரிந்து கொண்டிருக்கிறீங்கன்றதை உறுதிப்படுத்த வேண்டி இருக்கு. அடுத்தது முதலாளியினுடைய கைட்லைன்ஸ் பின்பற்றணும். ஆன்லைன் போர்ட்டல் மூலமா சமர்ப்பிக்கிறது அல்லது குறிப்பிட்ட மின்னஞ்சல் முகவரிக்கு உங்கள் விண்ணப்பத்தை மின்னஞ்சல் செய்கிறது. விண்ணப்பங்களை சமர்ப்பிக்கிறதுக்கான குறிப்பிட்ட வழிகாட்டுதல்களை சில முதலாளிகள் வைத்திருக்கலாம். இந்த வழிகாட்டுதல்களை கவனமா பின்பற்றதை உறுதி செய்ய வேண்டி இருக்கு. அடுத்தது உங்க விண்ணப்ப பொருட்களை சமர்ப்பிக்கணும். பொதுவா உங்க விண்ணப்பத்தோட ஒரு பகுதியா ஒரு கவர் கடிதம் மற்றும் விண்ணப்பத்தை சமர்ப்பிக்கும்படி கேட்டிருப்பாங்க. சில முதலாளிகள் போர்ட்போலியோ அல்லது ரெஃபரன்சஸ்களை கோரலாம். தேவையான அனைத்து விடயங்களையும் காலக்கெடுவுக்குள்ள நீங்க சமர்ப்பிக்க வேண்டி இருக்கு. அடுத்தது ஃபாலோ பண்றது. உங்க விண்ணப்பத்தை நீங்க சமர்ப்பிச்சதுக்கு அப்புறமா உங்க விண்ணப்பத்தை அவங்க ரிசீவ் பண்ணிட்டாங்கிறத உறுதிப்படுத்தவும் பதவியில உங்க ஆர்வத்தை வெளிப்படுத்தவும் பணி வழங்குனரை தொடர்ந்து பின்தொடர்வது நல்லது. சுருக்கமான மின்னஞ்சலை அனுப்புவதன் மூலமோ அல்லது தொலைபேசி அழைப்பதன் மூலமோ இதை நீங்க செய்யக்கூடியதா இருக்கும். அடுத்தது நேர்காணலுக்கு ரெடி ஆகிறது. உங்க விண்ணப்பத்துல முதலாளி ஆர்வமா இருக்காருன்னு வச்சுக்கொள்ளுங்க. அவங்க உங்களை நேர்காணலுக்கு கால் பண்ணுவாங்க. நிறுவனத்தை ஆராய்வதன் மூலமும் பொதுவான நேர்காணல் கேள்விகளுக்கான உங்கள் பதில்களை பயிற்சி செய்வதன் மூலமும் தொழில் ரீதியாக ஆடை அணிவதன் மூலமும் நேர்காணலுக்கு நீங்க ரெடி ஆகலாம். விண்ணப்ப செயற்பாட்டின் போது பொறுமையா இருக்கிறது, முதலாளிகள்கிட்ட இருந்து பதில் கேட்க காத்திருக்கும் போது மற்ற வேலைகளுக்கு தொடர்ந்து விண்ணப்பிக்கிறதும் முக்கியமானதாக இருக்கும். அடுத்தது நேர்காணல்ல கலந்து கொள்றது. நீங்க ஒரு நேர்காணலுக்கு தேர்ந்தெடுக்கப்பட்டுட்டீங்க. உங்க திறமைகளத்தோட தகுதிகள் பற்றி விரிவா விவாதிக்க தயாராகுங்க. நிறுவனத்தை பற்றி ஆய்வு செஞ்சதுக்கு அப்புறமா நேர்காணல் செய்பவரிடம் நேர்காணல்ல நீங்க பார்ட்டிசிபேட் பண்ணலாம். ஆமா, நீங்க ஒரு நேர்காணலுக்கு தேர்ந்தெடுக்கப்பட்டா நேர்காணல் செய்கிறவர் மீது நல்ல அபிப்பிராயத்தை ஏற்படுத்துறதுக்கும் வேலை கிடைக்கிறதுக்கான வாய்ப்புகளை அதிகரிக்கிறதுக்கும் நன்கு தயாராக இருக்கிறது அவசியமாக இருக்கும். அதுக்கு சில குறிப்புகள் இதோ. நிறுவனத்தை ஆராய வேண்டி இருக்கு. நேர்காணலுக்கு முன்னாடி நிறுவனத்தை ஆராய்ச்சி அவங்களோட தயாரிப்புகள் அல்லது சேவைகள், பணி, மதிப்புகள் மற்றும் கலாச்சாரம் பற்றி உங்களால முடிஞ்ச வரைக்கும் ஸ்டடி பண்ணுங்க.
இது நிறுவனத்துல உங்க ஆர்வத்தை வெளிப்படுத்தவும் நேர்காணல் செய்பவர்கிட்ட தகுந்த முறையில பதிலளிக்கவும் உங்களுக்கு ஹெல்ப் பண்ணும். அடுத்தது வேலை விளக்கத்தை நீங்க மதிப்பாய்வு செய்யணும். நேர்காணலுக்கு முன்னாடி வேலை விளக்கத்தை மீண்டும் மதிப்பாய்வு செய்யறதை உறுதி செய்யுங்க. இதன் மூலமா வேலை தேவைகள் தொடர்பா உங்க திறமைகள் மற்றும் தகுதிகளை பற்றி விவாதிக்க நீங்க தயாரா இருக்க உதவ போகுது. பொதுவான நேர்காணல் கேள்விக்கான பதில்களை நம்ம தயாரிக்கணும். உங்க முந்தைய பணி அனுபவங்களை பற்றி சிந்திச்சு கடந்த காலத்துல உங்க திறமைகள் மற்றும் குணங்களை நீங்க எவ்வாறு வெளிப்படுத்தினீங்க என்பதுக்கான உதாரணங்களை வழங்குறதுக்கு தயாரா இருங்க. மேலும் உங்க பலம் மற்றும் பலவீனங்கள் என்ன, இது தொடர்பா நேர்காணல் கேள்விக்கான பதில்களுக்கு தயாரா இருங்க. அத்தோட நீங்க ஏன் இந்த நிறுவனத்துல வேலை செய்ய விரும்புறீங்க என்ற கேள்விக்கு தகுந்த முறையில பதிலளிக்க தயாராகிக் கொள்ளுங்க. அடுத்தது தொழில் ரீதியா உடை அணிகிறது. நேர்காணலுக்கு ஏற்றவாறு உடை அணியணும். வணிக உடைகள் பொதுவா சுவிட்சர்லாந்துல எதிர்பார்க்கப்படுற உண்டு. அடுத்தது சரியான நேரத்துல வந்து சேரணும். திட்டமிட்ட நேரத்துக்கு குறைஞ்சது பத்து தொடக்கம் பதினைந்து நிமிடங்களுக்கு முன்னாடி நேர்காணல் இடம்பெற இடத்துக்கு வர திட்டமிட்டுருங்க. நேர்காணலுக்கு முன்னிடத்தை கண்டுபிடிச்சு ஓய்வெடுக்க இது உங்களுக்கு நேரத்தை வழங்குது. உங்க மொழித்திறன்களை பற்றி விவாதிக்க தயாராகுங்க. நீங்க சுவிட்சர்லாந்துல வேலைக்கு விண்ணப்பிக்கிறீங்க அப்படின்னு வச்சுக்கொள்ளுங்க. மொழித்திறன்கள் பெரும்பாலும் முக்கியமானதாக கருதப்படுது. உங்க மொழித்திறன் அதோட தொடர்புடைய மொழிகள்ல உங்களுடைய புலமை பற்றியும் விவாதிக்க ரெடி ஆகுங்க. அடுத்தது கேள்விகளை கேளுங்க. நேர்காணலினுடைய இறுதியில உங்கள்கிட்ட ஏதேனும் கேள்விகள் இருந்தா நேர்காணல் செய்பவர்கிட்ட நீங்க கேட்கலாம். நிறுவனத்தோட வேலையில் உங்கள் ஆர்வத்தை வெளிப்படுத்தும் சில கேள்விகளை முன்கூட்டியே நீங்க ரெடி பண்ணிக்கொள்ளுங்க. நேர்காணலின் போது நன்கு தயாராகி உங்க திறமைகள் மற்றும் தகுதிகளை வெளிப்படுத்துறதன் மூலமா நீங்க வேலை பெறதுக்கான ஆப்பர்ச்சுனிட்டிஸ் அதிகமாக இருக்கும். அடுத்தது பணி அனுமதியை பெற்றுக்கொள்ளணும். உங்களுக்கு வேலை வழங்கப்பட்டா பணி அனுமதியை பெற உங்க முதலாளி உங்களுக்கு ஹெல்ப் பண்ணுவார். உங்க தேசிய மற்றும் உங்களுக்கு தேவையான அனுமதி வகையை பொறுத்து செயல்முறை வேறுபட போகுது. ஆமா, உங்களுக்கு சுவிட்சர்லாந்துல வேலை வழங்கப்பட்டா நீங்க வேலை செய்ய தொடங்குறதுக்கு முன்னாடி பணி அனுமதியை பெறணும். பணி அனுமதி பெறதுக்கான செயல்முறை உங்கள் தேசிய மற்றும் உங்களுக்கு தேவையான அனுமதியினுடைய வகையை பொறுத்து மாறுபட போகுது. இதுக்கு சில பொதுவான படிமுறைகள் இருக்கு. ஒன்னு, உங்களுக்கு தேவையான அனுமதி வகையை தீர்மானிக்கணும். குறுகிய கால அனுமதிகள், நீண்ட கால அனுமதிகள், அத்தோட இ யூ அல்லது இ எஃப் டி ஏ அனுமதிகள் உட்பட பல வகையான பணி அனுமதிகள் சுவிட்சர்லாந்துல இருக்குதுங்க. உங்களுக்கு தேவையான அனுமதி வகை உங்கள் தேசிய மற்றும் சுவிட்சர்லாந்துல நீங்க தங்கி இருக்கிற காலத்தை பொறுத்து தான் அமைய போகுது. அடுத்தது அனுமதிக்கு விண்ணப்பிக்கிறது. உங்க பணி அனுமதி பத்திரத்துக்கான விண்ணப்ப செயல்முறைக்கு உங்களுடைய முதலாளி பொதுவாக உங்களுக்கு ஹெல்ப் பண்ணுவார். உங்க பாஸ்போர்ட், வேலை ஒப்பந்தம், அத்தோட உங்கள் தகுதிக்கான சான்று போன்ற ஆவணங்களை நீங்கள் கொடுக்க வேண்டி இருக்க போகுது. அடுத்தது ஒப்புதலுக்காக காத்திருக்கணும். அனுமதியோட வகை அத்தோட அதிகாரிகளினுடைய பணிச்சுமையை பொறுத்து பணி அனுமதி விண்ணப்பங்களுக்கான செயலாக்க நேரம் மாறுபட போகுது. முன்கூட்டியே திட்டமிடுறது இதுக்கு முக்கியமானது. அடுத்தது செயலாக்கப்பட வேண்டிய விண்ணப்பம். உள்ளூர் அதிகாரிகள்கிட்ட இதை ரெஜிஸ்டர் பண்ணிக்கொள்ளுங்க. உங்க பணி அனுமதியை பெற்றதுக்கு அப்புறமா நீங்க சுவிட்சர்லாந்துல இருக்கிற உள்ளூர் அதிகாரிகள்கிட்ட ரெஜிஸ்டர் பண்ணிக்கொள்ளுங்க. கண்டோனல் இடம்பெயர்வு அலுவலகத்துல பதிவு செய்யறது, அத்தோட குடியிருப்பு அனுமதி பெறுதல் இதுல அடங்க போகுது. அடுத்தது உங்க அனுமதியை புதுப்பிக்கணும். சுவிட்சர்லாந்துல பணி அனுமதிகள் பொதுவா ஒரு குறிப்பிட்ட காலத்துக்கு தான் கொடுக்கப்படுது. அத்தோட அவை அவ்வப்போது புதுப்பிக்கப்படவும் வேண்டியிருக்கு.
புதுப்பித்தல் செயல்முறைக்கு உங்களுடைய முதலாளி அல்லது இடம்பெயர்வு அலுவலகம் உங்களுக்கு ஹெல்ப் பண்ணும். முக்கியமா பணி அனுமதி இருக்கு இல்லையா, அது சிக்கலான ஒரு செயல்முறையாகவும் இருக்கலாம். இதை நீங்க கவனத்தில் கொள்ள வேண்டியது அவசியம். அத்தோட நீங்க சரியான நடைமுறைகளை பின்பற்றீங்க என்றதை உறுதிப்படுத்த தகுதியான குடிவரவு வழக்கறிஞர் அல்லது ஆலோசகரோட இணைஞ்சு பணியாற்றுறது முக்கியமா இருக்கு. சுவிட்சர்லாந்துல வேலைகளுக்கான போட்டி அதிகமா இருக்குதுங்க. சரியான வேலையை தேடுறதுக்கு கொஞ்சம் நேரமும் முயற்சியும் தேவைப்படலாங்க. ஆனா விடாமுயற்சியும் நேர்மறையான அணுகுமுறையும் இறுதியில உங்களுக்கு சிறந்த முறையில பலன் அளிக்கும் என்றதை நாங்க நம்பிக்கையா சொல்றோம். வேலை கிடைக்கிறதுக்கு எல்லா அன்பு சொந்தங்களுக்கும் எங்களுடைய வாழ்த்துக்களை சொல்றோம். இது swiss tamil tv. மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணுங்க. மீண்டும் சந்திக்கலாம்.